ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நைட்டி ஆல்ட்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். 3 நைட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நைட்டி லென்த்து எடுத்திருக்கேன் 51.5, அப்பர் பாடி வந்து 31 எடுத்திருக்கேன், ஸ்லீவ் லூஸ் வந்து 10.5. இப்போ இதை வச்சு எப்படி நைட்டி வந்து நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதை பாருங்கள். என்ன இன்றைக்கி நைட்டி ஆல்ட்ரேஷன் பற்றி போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது பிகினர்ஸ்க்காக மட்டும்தாங்க போட்டிருக்கேன். நார்மலாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஓகே, பிகினர்ஸ் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்காக இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா 51.5 தேவை. இந்த நைட்டில் வந்து 54 இருக்குது, 54 இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்துட்டு 2.5 இன்ச்சு இருக்குது, சரிங்களா? அந்த 2.5 இன்ச்சு வந்துட்டு நான் அப்படியே எக்ஸ்ட்ராவாக இருக்க 2.5 இன்ச்சு கீழ் டவுன் பார்ட்டில் வந்து மார்க் பண்ணுறேன். நைட்டி உள் சைடு வந்துட்டு மார்க் பண்ணுங்கள். நான் இது வந்து கொஞ்சம் உள் சைடு வந்து மார்க் பண்ணால் சரியாக தெரியாதுன்றதுக்காக வெளி பக்கத்துலேயே மார்க் பண்ணுறேன். உள் பக்கம் நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக இந்த மெத்தட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பிகினர்ஸாக இருக்கவங்க நைட்டி கீழே மடித்து அடிக்கும் போது வந்துட்டு சரியாக அடிக்க மாட்டோம். கொஞ்சம் வந்து பெரிய ஒரு இடத்துல அதிகமாக ஒரு இடத்துல கம்மியாக பிடிச்சி அடிக்கும் போது பார்த்திங்கன்னா நைட்டி கீழே வந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ட்விஸ்ட் ஆகிட்டு நல்லாவே இருக்காது ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த மெத்தடு. மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு கீழே மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். நைட்டி எப்பவுமே டவுன் பார்ட் எப்பவுமே கீழே மடித்து அடிக்கும் போது வந்து சென்டரில் ஸ்டார்ட் பண்ணாமல் சைடில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது முடிக்கும் போது நம்ம நல்லா கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? அது வந்து ஃப்ரண்ட்டில் ஸ்டார்ட் பண்ண, ஃப்ரண்ட்டோ பேக்கோ சென்டரில் ஸ்டார்ட் பண்ணும்போது விசிபிளாக கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியும். அதுக்காக தான் சைடில் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த 2.5 இன்ச்சு மார்க் பண்ணுற தெரியுதுங்களா? அதில் வந்துட்டு அப்படியே அந்த மார்க்கிங் மேலே ஒரு ஃபோல்டு வைக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்க அந்த ஃபோல்டு மேலேயே வச்சு ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி அதே மாதிரி வச்சு ஒரு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோல்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்றவங்க வந்துட்டு அந்த மார்க்கிங் மேலே ஒரு ஃபோல்டு வச்சுட்டு அதை இன்னொரு ஃபோல்டாக மடித்து ஒரே தடவையாக மடித்து அடிச்சுக்கலாம், ஓகேங்களா? இதே மாதிரி சுற்றி அடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா டவுன் பார்ட் வந்து கரெக்டாக இருக்கும், ஈவனாக இருக்கும். நமக்கு அடித்து முடிச்சுட்டு லாஸ்ட் வரையில் கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் நல்லா நீட்டாகவும் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேம் கலர் த்ரெட்டு போடுங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும்.
பார்த்திங்களா, நான் சுற்றி வர தையல் அடித்து முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பாருங்கள், கீழே வந்து ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து ஆம் ரவுண்டு எடுத்திருக்கேன். ஆம் ரவுண்டு வந்து சுற்றி ஒரு தையல் தான். ஏன்னா நைட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய தையலாக வச்சு ஒரு தையல் போட்டிருப்பாங்க, அது கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சு வந்துடும். அதனால வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச் போட்டிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஆம் ரவுண்டு ரெண்டு ஸ்லீவுக்குமே தையல் போட்டு எடுத்துட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்கில் எலாஸ்டிக் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த எலாஸ்டிக்லேயும் வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கெட்டி தையலாக போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக் சைடு தான் கொஞ்ச நாள்லேயே வந்து பிரிஞ்சிடும். அதுக்காக நல்லா எலாஸ்டிக் சைடு நல்லா கெட்டி தையலாக போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு நெக்கு இறக்கம் வந்து அதிகமாக இருக்குது, அது மாதிரி ஷோல்ட்ரு வந்து ட்ராப் ஆகுது, அதனால் கொஞ்சம் எனக்கு ஷோல்ட்ரு கொஞ்சம் பிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு ஷோல்ட்ரு மட்டும் லைட்டாக பிடிச்சிருக்கேன். அடுத்து வந்துட்டு சைடு அடிக்கிறது தாங்க. ஸ்லீவ் லூஸ் பார்த்திங்கன்னா 10.5. இந்த கஸ்டமர் வந்துட்டு நைட்டி வந்து கொஞ்சம் நல்லா டைட்டாகவே கேட்டிருக்காங்க, ஜாஸ்தி லூஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு ஃபிட்டிங்காக தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. நான் அப்பர் பாடி மெஷர்மெண்ட் வந்து 31 எடுத்திருக்கேன். ப்ளஸ் 4 இன்ச் ஆட் பண்ணி 35 வந்தது எனக்கு. 35 டிவைடட் பை 4ன்னு பார்த்தீங்கன்னா 8.75 வந்தது. 8.75னா 17.5. ஓகேங்களா? இன்ட்டு 2 போட்டால் 17.5. எனக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக அதை 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிட்டேன் செஸ்ட்டுக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறதுக்கு. அதுமாதிரி வேஸ்ட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ அதை வந்துட்டு சைடு ஸ்லீவ் லூஸும் வந்து மார்க் பண்ணியாச்சு. அதுலேருந்து சைடு அடிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இடுப்பு வேஸ்ட்டுக்கிட்ட வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கிராஜுவாக கீழே கரெக்டாக அப்படியே இறங்கி இது பண்ணுங்கள். சைடு அப்படியே, ஏன்னா கீழேயும் வந்துட்டு ஜாஸ்தி பிடிக்கக்கூடாது, நம்ம நடக்கும் போதும் வந்து நைட்டி வந்து சிக்கும், நடக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்துட்டு ஹிப் மெஷர்மெண்ட் வரைக்கும் ஓரளவுக்கு வந்துட்டு அப்படியே கீழே வந்துட்டு சைடில் வந்துடணும் நம்ம தையல். நான் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு தையல் போட்டு கொடுத்துட்றேன்.
இதே மாதிரி ரெண்டு பக்கத்துக்கும் அடித்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்க வந்து கொஞ்சம் சின்ன சைஸுன்றதுனால வந்துட்டு துணி அதிகமாக இருந்தது. நான் சைடில் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஜாஸ்தி துணி இருந்தால் அது வந்து நம்ம வேர் பண்ணும்போது சைடில் நல்லா சுருண்டுக்கும், நல்லாவே இருக்காது. அது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் அது எப்பவுமே மேக்ஸிமம் கட் பண்ணி எடுத்துருவேன். கஸ்டமர்கிட்ட கேட்டுப்பேன் எப்பயுமே, இந்த மாதிரி அதிகமாக ஃபேப்ரிக் இருந்தால் கட் பண்ணி எடுத்துடலாமான்னு கேட்பேன். கேட்டுக்கிட்டு தான் செய்வேன். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.